தண்டுவட பாதிப்பிற்கு பிறகு வாழ்க்கையில் பல சவால்களை சந்திக்கலாம். தண்டுவட பாதிப்பினால் இரண்டாம் நிலை சிக்கல்களும் ஏற்படலாம். இவை சரியான நேரத்தில் சிகிச்சை அளித்தால் கட்டுப்படுத்த இயலும். வலி. தண்டுவடம் பாதிப்பிற்கு பிறகு பலர் உடல் மற்றும் மன ரீதியாக வலியை அனுபவிக்கிறார்கள். இது 3 விதமான வலிகளாக இருக்கலாம். தசைகள், தோல் போன்ற உடலின் திசுக்களுக்கு சேதத்தால் வரும் வலி தசைக்கூட்டு வலி என்று அழைக்கப்படும். இது இயந்திர அழுத்தம் அல்லது மாற்றப்பட்ட உடல் நிலைகளால் ஏற்படுகிறது. இதன் அறிகுறி உடல் வலி, துடிப்பு வலி, மூட்டு வலி மற்றும் செயல்பாட்டால் மோசமடைகிறது. தசைக்கூட்டு வலியை ஓய்வு, நீட்டல், பயிற்சி, உடல் நிலை சரிசெய்தல் மூலம் சிகிச்சை அளிக்கலாம். கடுமையான வலியின் பொழுது மருத்துவர் மருந்துகளை பரிந்துரைக்கலாம். மற்றொரு வகை வலி உள் உறுப்பு வலியாகும். இது ஆழமான பிடிப்பு வலியாக வரலாம். இது பெரும்பாலும் குடல் அல்லது சிறுநீர்ப்பை பிரச்சனைகளால் வரும். இது மருந்து மற்றும் சிறுநீர்ப்பை குடல் சரியான பராமரிப்பு மூலம் சிகிச்சை அளிக்கலாம். நரம்பியல் வலி நரம்பு மண்டல சேதத்தால் ஏற்படுகிறது. இந்த வலி உணர்வு பாதிக்கப்பட்ட இடத்தில் பொதுவாக வரும். இதன் அறிகுறிகளில் எரிச்சல், கூச்ச உணர்வு, துடிப்பு அல்லது குத்தும் வலி ஆகியவை அடங்கும். இதை உங்கள் மறுவாழ்வு குழுவின் ஆலோசனையின்படி சிகிச்சை முறைகள் மற்றும் உடற்பயிற்சியுடன் கட்டுப்படுத்தலாம்.